ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு அண்ணா உருவாக்கியது போன்ற கூட்டணியை தாம் உருவாக்கியுள்ளதாக தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கூறியுள்ளார். நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தேமுதிக மக்கள் நல கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பேசிய விஜயகாந்த், திமுகவும் அதிமுகவும் விஷச்செடிகள் என்றார். புதுவையில் ஆட்சி மாற்றம் வேண்டுமென பிரச்சாரம் மேற்கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் Jayalalitha தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வருவதை விரும்பாதது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். திமுக பொருளாளர் MK Stalin மீது கடும் விமர்சனங்களை எழுப்பிய விஜயகாந்த், அண்ணாநகர் ரமேஷ் சாவிலும் டூ ஜி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சாதிக் பாட்ஷா சாவிலும் மர்மம் இருப்பதாக கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு அண்ணா உருவாக்கியதை போன்ற கூட்டணியை தாம் உருவாக்கியுள்ளதாகவும் விஜயகாந்த் தெரிவித்தார்.
ஆறு கட்சி ஒன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இரண்டு ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் vaiko அவர்களின் பம்பர சின்னம், மூன்று ஜி ராமகிருஷ்ணன் ஜி ராமகிருஷ்ணன் அவர்களின் அருவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னம், நான்கு முத்தரசன் அவர்கள் கதிர் அருவாள் சின்னம், ஐந்து எனது உடன்பிறவா சகோதரர் இது என்ன மோதிர சின்னம், என் உடன்பிறவா சகோதரர் thol thirumavalavan, ஐந்து ஆறு நான் வணங்கும் மூப்பனார் ஐயா அவர்களின் Chinnaiya G K M Moopanar G K Vasan அவர்கள், எனக்கு ஜி கே ஐயா பேர் தான் அவர் ஜி கே வாசன் ஐயா சின்னையா அவர்களின் சின்னம் தென்னந்தோப்பு அவர்களுக்கு நீங்க வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன்.
கூட்டத்தை முடித்துக் கொண்டு விஜயகாந்த் கிளம்பும்போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதால் எரிச்சலடைந்த விஜயகாந்த் தமது பாதுகாவலரை மீண்டும் தாக்கினார்.